வணக்கம். இன்றைய PRD தங்கம் வலைதள செய்திச் சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களின் எழுபதாம் ஆண்டு பிறந்த தினத்தை முன்னிட்டு வாலாஜா மேற்கு ஒன்றிய செயலாளர் இ தேவேந்திரன் அவர்கள் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்த இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் எம் சுகுமார் அவர்கள், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைப்பு செயலாளர் வி ராமு அவர்கள் கலந்து கொண்டு கேக் வெட்டி பொதுமக்களுக்கு வழங்கி, அதோடு பிரம்மாண்டமான முறையில் ஏற்பாடு செய்திருந்த அன்னதான விழாவை சிறப்பான முறையில் பொதுமக்களுக்கு அன்னதானம் கொடுத்து சிறப்பாக ஐயா எடப்பாடியாருடைய பிறந்தநாள் விழாவை கொண்டாடினார்கள். மேலும் இதில் திரு பெல் தமிழரசன் அவர்கள், திரு மணிமொழி அவர்கள், திரு செல்வராஜ் அவர்கள், திரு அஜீஸ் அவர்கள், திரு உமர் பரூக் அவர்கள், திரு அன்பழகன் அவர்கள் மற்றும் அதிமுக தொண்டர்கள், நிர்வாகிகள் என அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பான முறையில் புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய பிறந்த நாள் விழாவை சிறப்பாக கொண்டாடினார்கள். வாலாஜா மேற்கு ஒன்றிய செயலாளர் திரு இ தேவேந்திரன் சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்ததை மாவட்ட கழக செயலாளரும் அமைப்பு செயலாளரும் மனதாக மனதார பாராட்டினார்கள். செய்திக்காக சீக்கராஜபுரம் கூட்ரோடு பகுதியிலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன்.